எல்லாரும் ஆவாரை அப்படின்னோடனே ஆவாரம் பூவை மட்டும் எடுத்து போட்டு நான் ஆவாரை எடுத்துக்கிறேன்னு சொல்றாங்க. ஆவாரம் ஆவாரை கஷாயம்னு சித்த மருத்துவ க- கடையில இருக்கு. அது வந்து ஆவாரை பூ மட்டும் சேர்ந்ததுல ஆவாரை, மருதம்பட்டை, கொன்றை, நாவல். நாவல் நல்ல துவர்ப்பு. நாவல் கொட்டையோடைய அந்த தோல்ல வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இருக்கதா ஆ- ஆய்வுகள் சொல்லுது.
ம் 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 ஆய்வு
இது எல்லாமே இந்த ஆவாரை கஷாயத்தை எப்படி நம்ம உள்ள எடுத்துக்கிறோமோ அதே போல நம்ம அந்த தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு அதை புண்களை கழுவிட்டு வந்தாங்க அப்படின்னா எவ்வளவு சிவியரான புண்களும் ஆறும்.
ம்
எடுத்துக்காட்டுக்கு கடுக்காய்.
ம்
ஆஹ் கடுக்காய் பொடி மட்டும் ஒருத்தவங்க வீட்டுல கரெக்டா செஞ்சு வச்சிருந்தாங்கன்னா, இப்போ ரத்தம் வரக்கூடிய ஒரு சிராய்ப்பு அல்லது ரத்தம் வரக்கூடிய ஒரு காயம்னா கடுக்காய் பொடியை அப்படியே அந்த காயத்துல வச்சு அழுத்திட்டாங்க அப்படின்னா ஆஹ் சின்ன ஒரு தழும்பு கூட இல்லாம அந் அந்த கம்ப்ளீட்டா அந்த கடுக்காய் பொடி வந்து நல்லா திக்கா பிளாஸ்டர் மாதிரி அந்த புண்ணை வந்து கவர் பண்ணிக்கும்.
ம்
நீங்க இப்ப தண்ணி படாம மட்டும் ஒரு ரெண்டு மூணு நாள் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா அப்படியே அந்த பக்கோட சேர்ந்து மொத்தமா உதிர்ந்துரும். ஒரு சின்ன தழும்பு காயம் கூட இல்லாம அப்படியே கிளியரா ஆறிடும். அதனால இப்ப மஞ்சள் பொடி நம்ம வீட்டுல ஜென்ரலா வச்சிருப்போம் ஏதாவதுன்னா அதை வந்து கொஞ்சம் அந்த புண் வந்து ஆஹ், கொஞ்சம் அதிகமாகி ஆறும்.
ஆச்சரியமாக இருக்கு. ம் ம்
இந்த கடுக்காய் பொடியில பாத்தீங்கன்னா ஒரு பிளாஸ்டர் மாதிரி கடுக்காய் பொடி எடுத்து வச்சு அந்த அடிப்பட்ட கா ஆஹ், அடிப்பட்ட ரத்தம் வரக்கூடிய காயங்கள், அடிப்பட்ட காயம்ல ரத்தம் ப்ளீடிங் வூண்ட்ஸ், அந்த சிராய்ப்பு, அந்த ரத்தம் வர காயத்துல வந்து கடுக்காய் பொடி வச்சு அப்படியே அழுத்திட்டோம் அப்படின்னா சுத்தமா கம்ப்ளீட்டா ஆறி தான் கிளியர் ஆகும்.
ம் ம் ரத்தம் வரும். ம்
புண்ணை ஆத்தக்கூடிய தன்மை வந்து இந்த துவர்ப்பு சுவைக்கே உள்ள அஹ், முக்கியமான ஒரு குணாதிசயம்.
ம் ம் ம்
வேற நம்ம அஹ், மருத்துவத்துல மருந்துகள்லன்னு பாத்தீங்கன்னா மருதம்பட்டை அற்புதமான ஒரு துவர்ப்பு சுவை உள்ளது. அஹ், கொட்டைப்பாக்கு, இப்போ துவர்ப்பு சுவை கம்மியா இருக்கவங்க கொட்டைப்பாக்கு வந்து வெத்தலை பாக்கு வச்சு இது பண்றதுல கொட்டைப்பாக்கு வச்சு அல்லது நார்மல் பாக்கு நம்மளுக்கு கிடைக்க கடையில கிடைக்கக்கூடிய அந்த பாக்கே கொஞ்சம் அதிகமா வச்சு எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு உடம்புக்கு துவர்ப்பு தன்மை கிடைச்சிக்கும்.
அதனால தான் வெத்தலை பாக்கெல்லாம் அந்த காலத்தில் வச்சுருந்தாங்க.
ஆமா, இப்ப நீங்க அல்கலின் ஃபுட்டுன்னு ஒரு செக்டார் வச்சிருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம். ம் துவர்ப்பு தானா?
அந்த அல்கலின் ஃபுட் ஃபுல்லா துவர்ப்பு. இப்ப நீங்க திரிபலா சூரணத்தை கொஞ்சோண்டு தண்ணியில கலந்துட்டு அந்த தண்ணியில வந்து நீங்க அல்கலினிட்டி அசிடிட்டி வந்து பிஹெச் டெஸ்ட் பண்றீங்கன்னு பாருங்க, பாத்தீங்கன்னா அல்கலின் வேல்யூல இருக்கும்.
ம் ம்
ஆஹ் துவர்ப்பான ஒரு நெல்லிக்காயை போய் நீங்க தண்ணிக்குள்ள போட்டுட்டு எடுத்து பாத்தீங்கன்னா அல்கலினா இருக்கும். மருதம்பட்டையை போட்டு பாத்தீங்கன்னா அல்கலினா இருக்கும். அதே மாதிரி கொட்டை பாக்கு பாக்கு அதை தண்ணியில போட்டு ஊற வச்சு எடுத்துட்டீங்க, அந்த துவர்ப்பு தன்மை வந்து அல்கலின். இதே போல ருத்ராட்சம் இருக்கு இல்லையா, அது வந்து ஹார்ட்டுக்கு ஒரு அற்புதமான மருந்து.
ம்
ருத்ராட்சம் வந்து நம்ம வந்து வேற வேற ஒரு முகம் ரெண்டு முகம் பலவேறு ந- நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஆமாம், அதில் என்னன்னே தெரியலை எனக்கு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கு. ம்
அஹ் அது உஷ்ணத்தன்மையை வந்து தனக்குள்ள வச்சிருக்கிறது துவர்ப்பு தன்மை உள்ள ஒரு ஒரு கொட்டை.
ம்
அந் அதை வந்து நம்ம வந்து தண்ணியில இழைச்சு அல்லது தண்ணிக்குள்ளேயே போட்டு ஊற வச்சு நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் எடுத்து குடிச்சாங்க அப்படின்னா ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு அற்புதமான மருந்து இந்த ஆஹ் ருத்ராட்சம்.
ம்
இப்போ ருத்ராட்சம் நம்ம எல்லா இடங்களையும் கிடைக்குது.
ருத்ராட்சம் எங்கே கிடைக்குது? அப்படியா?
இப்போ வந்து அது வந்து நம்ம ஆன்மீகம் சார்ந்த அந்த பர்பஸ்க்காக எல்லாருமே விற்கிறாங்க. நிறைய இடங்கள்ல ருத்ராட்சம் கிடைக்குது. இப்போ ருத்ராட்ச கொட்டையை வந்து நம்ம தண்ணியில ஊற வச்சு, ஆமா, ஒரு முகம் இரண்டு முகம் அப்படியே நிறைய இருக்கு ருத்ராட்சத்துல.
அதில் முகங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆ.
ஒன்னொன்னுக்கும் ஒரு எஃபெக்டும் சொல்றாங்க. அப்போ அந் அது வந்து பாத்தீங்கன்னா அப்- அற்புதமான ஹார்ட்டுக்கான ஒரு அற்புதமான மருந்து ருத்ராட்சம்.